நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக உண்மைகள் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. தமிழ் புத்தாண்டு பிறந்தாச்சு. சித்திரை வருட பிறப்பு. ஒவ்வொரு வருட பிறப்பு பிறக்கும் போதும் அந்த வருடத்தோட பேர் சொல்லி இந்த வருடத்தை எப்படி இருக்கும் நம்மளோட சார், அதான் நீங்கள் நியூ இயர் பலன் ஆங்கில புத்தாண்டு சொன்னீங்களே, அது ஆங்கில புத்தாண்டு சார், இது தமிழ் புத்தாண்டு. ஆமாம் சார், அப்படி யுகாதி புத்தாண்டு வரும், கன்னட புத்தாண்டு வரும் சார், எல்லா புத்தாண்டு இங்கே எல்லா நாளுமே ஹாப்பி தான் சார். நம்ம ஆன்மீக உண்மைகள் சேனலோட நோக்கம் என்னன்னா நம்மளை எப்பயுமே மகிழ்ச்சியாக வச்சுக்கிறது தான். நீங்கள் இந்த வழியில் போங்க, இந்த வழியில் போனால் நல்லது நடக்கும், இந்த வழியில் போனால் கெட்டது நடக்கும். We are in the fastest Google route அப்படிங்கிற மாதிரி நம்ம காரில் ஏறணும்னு சொல்லுவான். அந்த கூகுள் மேப் போட்டு பாருங்க. அந்த மாதிரி நீங்கள் ஒரு ஃபாஸ்டஸ்ட் ரூட்டில் இருக்கீங்க. நாங்கள் ஒரு ஜிபிஎஸ் மாதிரி உங்களுக்கு இங்கே போனீங்கன்னா குழி இருக்கு, இங்கே போனீங்கன்னா ஸ்பீடு பம்ப் இருக்குது, அப்படியே நேராக போனால் ரைட் எடுத்தீங்கன்னா அப்படி வரிசை சொல்லிட்டே வருவோம். விசுவா வசு என்னது சார்? எனக்கும் கொஞ்சம் டஃப்பாக தான் இருந்துச்சு, நீங்கள் சொல்லுங்க. விஸ்வா வசு இந்த வருஷத்தோட பேரு. நான் அப்பதான் தம்பிட்டு சொல்லிட்டு இருந்தேன், எந்த வருஷமா இருந்தாலும் உழைச்சாதான் சோறு. இருந்தாலும் இந்த வருடத்துல ஒரு சிறப்பான ஒரு கிரக காம்பினேஷனோட இந்த வருடம் தொடங்குகிறது. மற்ற வருடங்கள் இல்லாதபடி இத்தனை நாள் இந்த அஞ்சு கிரகங்கள்லாம் நீங்க பார்த்துருப்பீங்க. இந்த நம்ம அந்த சேனல்ல தொடர்ந்து போட்டுட்டு இருந்தோம். அஞ்சு கிரகம் உங்களை என்னெல்லாம் பண்ண போனது, பிரச்சனை ஒன்று பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி இந்த அஞ்சு கிரகம் மீனக ராசிக்காரங்களாம் ரிலீவ் ஆகுறீங்க. சூரியன் எப்பொழுது மேஷத்தில் பிரவேசிக்கிறாரோ அதைத்தான் நாம் சித்திரை வருட பிறப்பு என்று சொல்லுகிறோம். நல்லா புரிஞ்சுக்கணும். சூரியன் சித்திரையில் பிரவேசிப்பது, மேஷத்தில் பிரவேசிக்கும் இந்த பொன்னாளை தமிழ் வருட பிறப்பாக, சித்த புத்தாண்டு பிறப்பாக நாம் கொண்டாடுகிறோம். நம்ம கிட்ட இருக்க பெரிய ப்ராப்ளமே என்ன அப்படின்னா, ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் அப்படிமோ. ஆனா இன்னைக்கு பார்த்து ஹாப்பி தமிழ் நியூ இயர் அப்படிங்கிறது, டேய் இதை தமிழ்ல சொல்லணும், அதை இங்கிலீஷ்ல சொல்லணும். சரி, இதே தயவுசெய்து இந்த பார்த்துட்டு நம்ம இந்த தமிழ் புத்தாண்டுல இருந்து தமிழ் பேசுவோம் இன்னும் உறுதி எடுத்துக்குவோம். ஸோ ரொம்ப அருமையா இருக்கு இந்த கிரக அமைப்புகள் எல்லாம். சொல்ல சொல்ல இன்னைக்கு தடா முருகா ஓப்பனிங்லாம் நல்லா தான் சார் நீங்க கொடுப்பீங்க, எங்களுக்கு தெரியும் சார். ஆனால் உங்கள்ட்ட பினிஷிங் இல்லையா சார்? எல்லாருக்குமே ஸ்வீட்டு கடையிலே ஸ்வீட் பாக்ஸே கிடைச்சிடாது. சில பேர் கொஞ்சம் டஃப்பான சுச்சுவேஷன்ஸ்லாம் வரும். அதெல்லாம் என்னங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் விஷயம், இதுல நான்கு கிரகங்கள் வந்து மீனத்தில் இருக்கும் பொழுது ஐந்தாவது ஒரு கிரகம் சூரியன் உச்சம் பெற்று விசுவாவசு, நம்ம விஸ்வாசம் அஜித் மாதிரி தான். இது வந்து ஒரு தல வருடம் அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். ஏத்தாரு கிளப்பி விடுறீங்க, தளபதி வருடத்துக்காரங்களா கேட்க போறாங்க. சரி, தல தளபதி வருடம் பார்த்தீங்களானே, உங்களுக்குள்ள சண்டை முட்டி விடுறானே. இந்த மாதிரியே சிரிச்சுக்கிட்டே இருங்க, ஒன்று நல்லா புரிஞ்சுங்க. இருபத்தேழு நட்சத்திரங்களும் நல்ல நட்சத்திரங்கள் தான். ஒவ்வொரு நாளும் நல்ல நாள் தான். இதை மனசுல வச்சுக்கோங்க. நம்ம தன்னம்பிக்கை தான் தெய்வம், நம்ம உழைப்பு தான் சாமி, நம்ம வேர்வை தான் வெள்ளிக்காசு. அதை மனசுல வச்சுக்கோங்க. கிரகங்கள்லாம் உங்களுக்கு ஒரு சப்போர்ட், அவ்வளவுதான். இருந்தாலும் நம்ம வேலைக்கு போனாதான் சரி, அதை மனசுல வச்சுக்கோங்க. புத்தாண்டு பலன்கள் பார்க்க ஆரம்பிச்சிடலாம்.
ரிஷபராசிக்காரர்களுக்கு சார் ராசிலேயே குரு, அடடா அடடா மழடா அடமழடா, உங்களுக்கு தான் சார் பொருந்தும். ராசிநாதன் சுக்கிரன் அழகா அங்க போய் பார்த்து உச்சம் பெற்று அமர்ந்திருக்கிறார். யாரு? அட ராகுவோட. காலையில சுக்கிர பகவான் உச்சம் பெற்று ராகுவோட சேர்ந்திருக்கிறார். இந்த குரு பகவான் ராசியிலிருந்து ஐந்து ஏழு ஒன்பதை பார்க்கிறார். அஞ்சாங்கிறது யோ அஞ்சுங்கிறது யோகஸ்தானம், ஏழுங்கிறது கலத்தரஸ்தானம், ஒன்பதுங்கிறது பாக்கியஸ்தானம். ஊர்ல இருக்கிற எல்லா டிபார்ட்மெண்ட்டையும் குரு பார்த்துட்டார். நல்ல நல்ல விஷயத்தை ஃபுல்லா பார்த்து கிளியர் பண்ணிட்டார். ராசிநாதன் என்னடான்னா உச்சம் பெற்று இருக்கார். சனி என்னடான்னா பதினொன்னுக்கு வந்துட்டார் லாபஸ்தானத்துக்கு. சார் ஒரு மனுஷன் எவ்வளவு சந்தோஷம் தான் படுறது. ரிஷபராசிக்காரங்கெல்லாம் சும்மா போயிட்டு இருக்காரு, யாரையாவது கூப்பிட்டு கூட உங்களுக்குலாம் அந்த அளவுக்கு நல்ல நேரம் உங்களுக்கு. உங்களை மட்டும் ஒன்றும் பண்ண மாட்டாங்க யாரும். நல்ல நேரம்னா அவ்வளவு நல்ல நேரம். இந்த வருடம் இந்த வருடம் உங்களுக்காகவே படைக்கப்பட்டதை போல் நான் உணர்கிறேன். இதை நான் பெருமிதமாக சொல்லுகிறேன். காரணம், ராசியிலும் குரு இருக்கார். குரு பயிற்சி ஆனாலும் மே மாசத்துக்கு அப்புறம் ரெண்டாம் வீட்டுக்கு தனஸ்தானத்துக்கு வருகிறார். பணத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கார். பனிரெண்டு கூடிய செவ்வாய் பகவான் மூன்றாம் வீட்டில் மறைந்து கடகத்தில் மறைந்து விபரீத ராஜ யோகத்தை உண்டு பண்ணுகிறார். சாதாரணமா நான் ஒரு இதுல போயிட்டு இருந்தேன்னா யானை மேலே ஏற்றி உட்கார வச்சிட்டார். விபரீத ராஜயோகத்தை தருகிறார். எவ்வளவு பெரிய விஷயம். இந்த பக்கம் என்னடான்னா கேது பகவான் வெயிட்டிங்ல இருக்கார். உங்களுக்கு ஐந்தாம் வீட்டுல இருந்து நாலாம் வீட்டுக்கு வர்றதுக்கு ப்ரொமோஷன் வரப்போகுது. நாலாம் வீட்டுக்கார சூரியன் பன்னிரெண்டாம் வீட்டில் மறைந்து விட்டார். சார் நல்லா புரிஞ்சுக்கணும், இதுதான் இங்கதான் வாழ்க்கையின் சூட்சுமமே இருக்கு. நாலு கூடிய சூரியன் உச்சம் பெற்று பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கிறார். வாழ்க்கையின் சூட்சுமம் இங்கதான் இருக்கு. என்ன சூட்சுமம்? ஆர்ஜே பாலாஜி ஒரு இன்டர்வியூ ஒரு இன்டர்வியூல நடந்த ஒரு சம்பவம் நான் பார்த்தேன். ஆர்ஜே பாலாஜி தெரியும் உங்களுக்கு, மூக்குத்தி அம்மன். அந்த ஆர்ஜே பாலாஜி ஒரு சமீபத்தில் ஒரு ஷார்ட்ஸ் பார்த்தேன். அதுல அவர் சொல்லியிருந்தார், ஷார்ட்ஸ் மீன்ஸ் ஒரு வீடியோ. இந்த கார்பரேட் கம்பெனிகள்லாம் ஒர்க் பண்ணும்போது இந்த செல்ஃப் அசஸ்மெண்ட்னு ஒன்று பண்ணுவாங்க. செல்ஃப் அசஸ்மெண்ட்னா என்னன்னா, உங்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள், இதை உங்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் அப்படிங்கிறத செல்ஃப் அசஸ்மெண்ட்டாக பண்ணுவாங்க. அந்த செல்ஃப் அசஸ்மெண்ட்ல அவர் கூட அன்னைக்கு வந்து ஐந்து பேர் வந்திருக்காங்க. எல்லாரும் சக எம்ப்ளாயிஸ், எல்லாரும் அறுபத்தஞ்சு மார்க் எழுபது மார்க் போட்டுக்கிறாங்க அவங்கவுங்க செல்ஃப் அசஸ்மெண்ட்ல. எனக்கு இவ்வளவுதான் அறிவு. அப்போ ஆர்ஜே பாலாஜி மட்டும் அவரோட செல்ஃப் அசஸ்மெண்ட்ல தொண்ணூத்தஞ்சு மார்க் போட்டுக்கிட்டாராம். தொண்ணூத்தஞ்சே தொண்ணூத்தாறு. இவங்க இவர் மற்றவங்களை பார்த்து கேட்டாராம், நீங்க ஏன் வந்து குறைச்சி மதிப்பு போட்டிருக்கீங்க, உங்களுக்கு நீங்களே எழுபத்தஞ்சு மார்க் தானே போட்டிருக்கீங்க. அப்போ அவங்கெல்லாம் சொன்னாங்களா, இல்லை இல்லை எப்படியா இருந்தாலும் திருத்தம் சொல்லுவாங்க, மேனேஜருங்கிறவர் ரெண்டு ஊமை குத்தா ரெண்டு குத்து குத்திட்டு தான் நமக்கு இன்க்ரிமெண்ட் கொடுப்பாரு. அவராக குத்துறதுக்கு முன்னாடி நம்மளா எழுபத்தஞ்சு மார்க்குன்னு போட்டுக்கிட்டோம்னா அவர் ஒரு எண்பது எண்பத்தஞ்சுன்னு ஆக்குவார். நம்ம அப்படியே ஆவரேஜா அப்படியே அப்படியே வெளியே தெரியாமல் இருந்துட்டு போயிடணும்டா அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்செப்ட்ல சொல்லியிருக்காரு. அப்போ எல்லாரும் இன்டர்வியூ முடிச்சதுக்கப்புறம் ஆர்ஜே பாலாஜி உள்ள போயிருக்காரு. இவரோட தொண்ணூத்தாறு மார்க்கை பார்த்துட்டு மேனேஜர் ஒண்ணுமே சொல்லையாம், யார் இவரோட இமீடியட் பாஸ் ஒண்ணுமே சொல்லையாம். இதை பார்த்தாராம், ஓகே ஓகே, you can move, நீங்கள் நல்லா ஒர்க் பண்ணுங்க போங்க அப்படின்னு அனுப்பிட்டாராம். இவருக்கு ஒரே குழப்பம், நமக்கு நல்லதும் சொல்லலை கெட்டதும் சொல்லலை, நம்மளை திட்டவும் இல்லை, இப்போ இவங்க என்னதான் சொல்ல வராங்க அப்படின்னு இவர் யோசிக்கிறார். ஒரு மாதம் கழித்து எல்லாருக்கும் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா மூவாயிரம் ரூபா இன்க்ரிமெண்ட் வந்தது. இவருக்கு இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வந்து இன்க்ரிமெண்ட். அந்த பதிவில் பெருமிதமாக குறிப்பிட்டிருந்தார். அப்போ மேனேஜர்கிட்ட அவர் கேட்டாராம், என்ன சார் ஒரே தூக்கம் இருபத்தி ரெண்டாயிரம் தூக்கிட்டீங்கன்னு. அப்போ மேனேஜர் சொன்னாராம், என்னைக்கு நீ ஒன்றை நம்ப ஆரம்பிச்சிட்டியோ இனிமே வாழ்க்கையில நீ முன்னுக்கு வந்துருவேன்னாராம். சார் ரிஷபராசிக்காரங்க ஒன்று புரிஞ்சுக்கோங்க, ஒன்று புரிந்து கொள்ளுங்கள். நீங்க உங்க மேனேஜர்கிட்ட சார் இங்க வந்தேன் நான் பார்த்தேன் இப்பதான் கிளம்புறேன், ஒரு மெசேஜ் அனுப்ப மாட்டீங்களா? சார் இன்னைக்கு ஒர்க்கு இது மாதிரி ஸ்கெடியூல் பண்ணியிருக்கேன், மத்தியானம் இது பண்ணலான்னு இருக்கேன், சாயந்தரம் இது பண்ணலான்னு இருக்கேன், ஏன் அனுப்ப மாட்டீங்களா? நீங்க பண்றது வெளிப்படுத்த மாட்டேங்கிறீங்க. நான்குக்கு அதிபதி சூரியன் உச்சமாக இருந்தாலும் பன்னிரெண்டில் மறைவது எதை காட்டுகிறது என்றால், எல்லாரும் எல்லாரும் ஒரு கடவுள் உங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் கியூ போட்டு கொடுத்துருக்காரு. நான் ஜென்ரல் கியூ நின்று தான் நின்று தான் நான் சாமி பார்ப்பேங்கிறீங்க. கடவுள் உங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் கியூ கொடுத்து ஒரு நாலு பேருக்கு அப்புறம் உங்களை பார்க்க கடவுளே அப்பாயின்மெண்ட் ரெடி ரெடியாக கொடுத்துட்டார். நீங்க வரமாட்டேங்கிறீங்க. காரணம் என்னவென்றால் நாளுக்குரிய சூரியன் வந்து உச்சம் பெற்று பன்னிரெண்டாம் வீட்டில் மறைந்து விடுகிறார். எதையா இருந்தாலும் மேனேஜர்கிட்ட தெரியப்படுத்துங்க. சார் மேனேஜ்மெண்ட் கோல் அச்சீவ் ஆகுது அச்சீவ் ஆகல, அதை பார்க்க ஆயிரம் பேர் இருக்காங்க. உங்கள்ட்ட ஒரு வேலை கொடுத்தாங்க, காலையில் எந்திரிச்சு எட்டு மணிக்கெல்லாம் இதை போய் பாரு, எனக்கு அப்டேட் பண்ணுன்னு சொன்னாங்க. நீங்க எட்டு அஞ்சுக்கு அப்டேட் பண்ணணும். முதல்ல இதை புரிஞ்சுக்கோங்க. என்னுடைய சக நண்பர்கள்ட்ட கேட்டு பாருங்க, நம்ம பிரதீப்டே கேட்டு பாருங்க, எல்லாரும் கேட்டு பாருங்க. ஒரே விஷயம், நம்ம ஒரு விஷயத்துல தீவிரமா இருந்தோம்னா நம்ம மண்டைக்குள்ள வரும், இது நம்ம இன்னைக்கு செய்யணும் அப்படின்னு நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்னா நம்ம மண்டைக்குள்ள வரணும், அப்டேட் பண்ணுவோம். அப்டேட் பண்ணிக்கிட்டே இருங்க. வேலை நடக்குது நடக்கல அது இறைவன் கையில சார். போற இடம்லாம் ஜெயிச்சிட முடியாது. அது நடக்கலைன்னா கூட மேனேஜர்கிட்ட நான் ட்ரை பண்ணேன் sir, I put my effort, but current போயிடுச்சு சொன்னா அப்புறம் என்ன சொல், பரவாயில்லப்பா விடுப்பா நாளைக்கு பார்த்துக்கலாம், முடிஞ்சு போச்சா? நீங்க சொல்லாமே இருந்து திடீர்னு சர்ப்ரைஸா சார் இந்த மாதிரி ஆயிடுச்சு சார், ஷடவுன் சார் இன்னைக்கு நீங்கன்னா, ஏய் சொல்ல மாட்டியாப்பா இடியட், உன் வந்தாலே டென்ஷன் தான், நீ நாலு வார்த்தை பேசுவார், நீங்க நான் நீங்க பதிலுக்கு நாலு வார்த்தை பேசுவீங்க. வேற ஆள் எடுத்துங்க சார், தேவையில்ல சார். பிரச்சனை எல்லாம் எதனால? அவர் திடீர்னு பதினோரு மணிக்கு அவருக்கு சார் ஷடவுன்னு சொன்னா அவருக்கு கோவம் வருமா வராதா? காலையிலேருந்தே ஃபாலோ பண்ணிட்டு இருந்திருக்கணும். அதுக்காக இரநூறு மெசேஜ் அனுப்பாதீங்க, ஒரு ரெண்டு மெசேஜ் அனுப்புங்க போதும். எதுக்கு சொல்ல வரேன்னா, நாளுக்குரிய சூரியன் உங்களுக்கு ப்ரொமோஷன் தர தயாரா இருக்கிறார். அதை பெற்றுக்கொள்ளுங்கள், அப்டேட் பண்ணிட்டே இருங்க. இந்த தமிழ் புத்தாண்டுல ப்ரொமோஷன் உங்களை தேடி வரப்போகிறது. சந்தோஷமா இருக்க போறீங்க சார். சிரிங்க சிரிங்க, சிரிச்சுக்கிட்டே இருங்க, அவ்வளவுதான். ஹாப்பியா இருங்க. இந்த நாளை நல்லபடியாக கொண்டாடுங்கள். கீழே போயிட்டு இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்தில் தினசரி நடக்கும் யாகங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.